அனைவருக்கும் வணக்கம் சற்று முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷார் இன்றைய நாட்கள் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த சூறாவளி காற்றுடன் கனமழை எச்சரிக்கை கொடுக்க அடுத்த சில மணியத்தில் இன்றைய நாட்கள் செப்டம்பர் மாதம் நான்காம் தேதி எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் எனமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம் மாஸ்க் பிராம் பாருங்க உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் அக்கீல இருக்கிற பட்டனை கிளிப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கவோ பாத்திர பெல் இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் வாங்க வீடியோக்குள் புகலாம் தமிழகத்தில் இன்றைய நாட்கள் செப்டம்பர் வியாழக்கிழமை கனமழை எச்சரிக்கை வலுவடைந்து அதே போதில் ஆழ்ந்த காற்றழுத்த பகுதியாக நிலவி வடக்கு ஒடிசா கடலோர பகுதிக்கு அப்பால் உள்ள வடமேற்கு வங்கடல் போதில் நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர் இது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து ஒடிசா மற்றும் அதனை போதில் பகுதியில் கடந்து செல்லக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் மேற்குசை காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழக புதுவை கரைக்கால் பகுதியில் இன்றைய நாட்கள் பலத்த தரைக்காற்றுடன் மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் கனமழை கொட்டித்திருக்கின்றன தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டனர் அது அல்லாமல் இன்றைய நாட்கள் அடுத்த சில மணி கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் திருப்பத்தூர் திருவண்ணாமலை வேலூர் ராணிப்பேட்டை காஞ்சிபுரம் திருவள்ளூர் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் மேலும் தர்மபுரி கிருஷ்ணகிரி விழுப்புரம் புதுக்கோட்டை தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு குறிப்பிட்ட இடங்கள் மட்டும் கனமழையும் பல்வேறு இடங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் நாளை முதல் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி வரை தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மற்றும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசர் முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் இருக்கக்கூடும் தற்போது தற்போது அறிவிக்கப்பட்டனர் இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோரப் பகுதி வட தமிழக கடலோரப் பகுதிக்கு அப்பால் உள்ள தென்மேற்கு வங்கடல் பகுதியில் மன்னார் வரடா மற்றும் குமரிடல் பகுதியில் சுறவழி காற்று மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் மேலும் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசுகின்றால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம்ன தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் மீண்டும் ஆற்றலில் சந்திப்போம் நன்றி வணக்கம்